காரைக்கால் மாவட்டம் திருப்பப்பட்டினம் பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்று அமைந்துள்ளது. இந்நிலையில் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அவசர ஊர்தி வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக எழுந்து வருகிறது. இந்நிலையில் திருப்பட்டினம் பகுதிக்கு உட்பட்ட முதலிமேடு கிராமத்தில் சுபாஷ் என்ற இருபத்து நான்கு வயது இளைஞன் மின்சாரம் தாக்கப்பட்டு ஆபத்தான் நிலையில் அவசர ஊர்தி இல்லாததால் டெம்போ மூலம் திருப்பட்டினம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அவரை சோதித்த செவிலியர்கள் உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல அறிவுறுத்தினர். இந்நிலையில் அவசர ஊர்தி இல்லாததால் மீண்டும் டெம்போ மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். வரும் வழியில் சுபாஷ் டெம்போவில் இருந்து ஆம்புலன்ஸ்க்கு மாற்றி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்த நிலையில் அவரை சோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். ஆத்திரமடைந்த திடீரென சாலையில் இறங்கி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பட்டினம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அவசர ஊர்தி இருந்திருந்தால் இன்று ஒருவரின் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் என்று கூறி அப்பகுதி மக்கள் திட்டி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் நாகப்பட்டினம் சென்னை நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பட்டணம் ஜிஹெச்சில் நீண்ட காலமாக வந்து பட்டணத்துக்கு வந்து ஆம்புலன்ஸ் வந்து தனியாக இல்லை. அதை நாங்கள் நம்ம ரொம்ப காலம் போன ஆம்புலன்ஸ் சொல்லியாச்சு, இந்த ஆம்புலன்ஸ் சொல்லியாச்சு, எல்லாரும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். அதை யாரும் கேர் பண்ணுறதே இல்லை. இதே மாதிரி ஏதாவது ஒரு சாவு ஏதாவது நடந்த அப்புறம் தான் அவங்க ரொம்ப இது பண்ணுறாங்க. ரெண்டாவது, இந்த பட்டணத்தில் வந்து நைட்டில் பகலில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் இருக்கும். அங்கே அங்கே ஸ்டாஃப் நர்ஸ் இருக்கணும், ஸ்டாஃப் நர்ஸ் இருக்கணும், ஒரு டாக்டர் இருக்கணும். இது வந்து சட்டம். எங்க ஊர்ல பட்டணத்துல பத்து பத்தரை மணி பதினொரு மணிக்கு மேல யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படியே உள்ள உள்ள போய் படுத்துடுறாங்க.